ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிந்து கொண்டு SKANTHA PURANAM தொகுப்பில் முந்தைய பகுதி வரை அசுரர்கள் பிறந்த கதையும் கார்த்திகேயன் பிறந்த கதையும், பிறகு அவர்களை எதிர்த்து அசுரர்களை எதிர்த்து கார்த்திகேயன் போரிட கிளம்பியதும், அதற்கு பிறகு தாரகாசுரன் வதத்தையும் பார்த்தோம். மீதமுள்ள பகுதியை இந்த பகுதியில் பார்ப்போம். Welcome to all devotional viewers, subscribers of Muruganadiargal YouTube channel. Till last episode, we see the birth of Asuras and Lord Kartikeyan. Then Kartikeyan sent for war with Asuras. He success with the Tarakasuran's death, and then we will proceed the next step episode for this. Vetrivel Muruga Karohara, Vallimanatha Karohara, Kachiyambathi சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
தாரகாசுரன் வதத்தை தொடர்ந்து வெற்றியை கொண்டாடிய தேவர்கள் அடுத்தபடியாக கார்த்திகேயன் வீரபாகுவை கூப்பிட்டு, நீ முதலில் தாரகாசுரன் வதத்தை சூரபத்மனுக்கு தெரிவித்துக் கொண்டு சூரபத்மனை சரணடையும்படி செய்வாயாக என்று கூறினார். After the death of Tarakasuran, later Lord Kartikeyan told Veerabahu, Tarakasuran death may be have brought his brothers to their sense. Go as my envoy to Surapadman and ask him to stop proceeding the Devas.
Om Saravana பவ.
As you command, my Lord told Lord Veerabahu. அதைத் தொடர்ந்து மகேந்திரபுரிக்கு சென்ற வீரபாகு முதலில் நாம் ஏன் ஜெயந்தனை சந்திக்க கூடாது என்று நினைத்து ஒரு கொசுவின் வடிவில் ஜெயந்தனை சந்திக்க புறப்பட்டார். When Veerabahu reached Surapadman capital Mahendrapuri, before I go to Surapadman, I want to meet Jayanthan. Did he take a new body as innocent and go to Jayanthan place? சிறையில் ஜெயந்தனை சந்தித்த வீரபாகு அவரின் காதருகில் சென்று, கார்த்திகேயன் தாரகாசுரனை வதம் செய்துவிட்டார், கவலைப்படாதே, உன்னையும் விடுவிப்பார் என்று கூறினான். After reaching Jayanthan's place, Veerabahu told Jayanthan that Kartikeyan already taken the death of Tarakasuran and he will rescue you.
அதன் பிறகு தாரகாசுரனை வதம் செய்த நிகழ்ச்சியை சொல்வதற்காக சூரபத்மனின் அரண்மனைக்கு வீரபாகு தேவர் சென்றார். வீரபாகு தேவரை அந்த கொசுவின் வடிவிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ள விரும்பினார். After that, Veerabahu gone to Surapadman's court and he want to be original form. So he Veerabahu told, I will assume my own form now. Will Surapadman offer me seat? Veerabahu நினைத்தபடி கார்த்திகேயன் அருளால் அங்கு ஒரு இருக்கை அவருக்கு தயாரானது. Veerabahu told, a throne for me. It must be the work of Lord Kartikeya only. After sitting in his seat, Surapadman told, Who, who, who are you? Veerabahu told, I am Lord Kartikeya's messenger. இருக்கையில் அமர்ந்த வீரபாகுவுடன் சூரபத்மன் யார் நீ, யார் நீ, யார் நீ என்று வினாவ, அதற்கு வீரபாகு, நான் கடவுள் கார்த்திகேயனின் தூதுவராக வந்துள்ளேன் என்றான். சூரபத்மன், கார்த்திகேயனா, என்னுடைய தம்பியை வதம் செய்தவனா நின் தூதுவரா நீ என்று வினாவினான். அதற்கு Kartikeya, the boy who slaved my brother? Surapadman asked Veerabahu. For that Veerabahu told, yes, Lord Kartikeya wants you to release Jayanta and stop torturing the Devas or else. அதற்கு வீரபாகு, ஆமாம், நான் கடவுள் கார்த்திகேயனின் தூதுவன் தான். கார்த்திகேயன் விரும்பியபடி நீ ஜெயந்தனையும் தேவர்களையும் துன்புறுத்தாமல் விடுதலை செய். அதற்கு சூரபத்மன், ஒரு சிறு குழந்தை என்னை மிரட்டுவதா என்று வினாவினான். அதற்கு வீரபாகு, மிரட்டவில்லை, பணிய சொல்கிறோம். நீ பணிந்தால் உன் சகோதரருக்கு ஏற்பட்ட கதி உனக்கு ஆகாது என்றார். Then Surapadman told, a mad child doesn't dare threaten me. I will, you will meet with the same fate as your brother. தூதுவனாக வந்த வேலை முடித்துவிட்டு மறைந்தார் வீரபாகு. Where is he gone? Surapadman told. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சி என்பது சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ.